என்னை படிக்க வச்சதே ஒரு வேளை சத்துணவு சாப்பாடு கிடைக்கணும் தான் அப்படின்னு சொல்லி Myna Nandhini இப்போ தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோக கதையை சொல்லி கதறி அழுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிக் பாஸில் இந்த வாரம் கதை சொல்ல போகிறோம் அப்படிங்கிற ஒரு வீக்லி டாஸ்க் தான் போயிட்டுருக்கு. இந்த டாஸ்கில் ஒவ்வொரு போட்டியாளருமே அவங்க வாழ்க்கையில் நடந்த சோகமான கதையோ இல்லை சந்தோஷமான கதையோ சொல்லணும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே மூன்று போட்டியாளர்கள் வந்து பஸ்ஸரை அழுத்திட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்த வாரம் நாமினேஷனுக்கு டைரெக்டாகவே போயிடுவாங்க. ஆல்ரெடி சில போட்டியாளர்கள்லாம் கதை சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வெளிவந்த அந்த ப்ரொமோவில் மகேஸ்வரி, கதிரவன், Myna Nandhini மூணு பேருமே கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல மகேஸ்வரி வந்து பெருசாக சாதிக்கணும்னு எனக்கு நிறைய நிறைய ஆசைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளவே அசல் கோளாறு Myna Nandhini பஸ்ஸரை வந்து ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. அடுத்தபடியாக கதிரவன் வந்து கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னடா வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கே, எப்படா நம்ம சாதிப்போம், எப்படா நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறதுக்குள்ள விக்ரமன் சாந்தி பஸ்ஸரை வந்து ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. அடுத்தபடியாக Myna Nandhini வந்து கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னை ஸ்கூலில் சேர்த்ததே ஒரு வேளை சாப்பாடாச்சும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை நம்ம இந்த இடத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு, என்னோட கரியர் வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கதையை வந்து பேசி முடிச்சிடுறாங்க. ரெண்டு பஸ்ஸர் மட்டும் தான் போட்டியாளர்கள் வந்து ப்ரெஸ் பண்ண மாதிரி காமிச்சிருந்தாங்க. Myna Nandhini வந்து அவுட் ஆயிட்டாங்களா இல்லை அடுத்த வாரம் வந்து நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கான எபிசோடு பார்த்தா தான் தெரியும். Myna Nandhini இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வைல்ட் கார்டு என்ட்ரியாக தான் உள்ளே போயிருந்தாங்க. இவங்க வந்து சூப்பராக விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு சோக கதை இருக்கா அப்படிங்கிறத கேட்டு நிறைய ரசிகர்கள் வந்து கண்ணீர் விட ஆரம்பிச்சிருக்காங்க.